வணக்கம் நண்பர்களே. தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு அழைக்கக்கூடிய தமிழகத்தின் thoothukudi மாவட்டத்தில் அமைந்துள்ள கழுகுமலை வெட்டுவான் கோயிலை பத்தி தாங்க இந்த வீடியோ நாம பார்க்க போறோம். தமிழகத்தில் சோழர்கள் கட்டிய கோயில்கள் பல இருந்தாலுமே கூட பாண்டியர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோயிலுமே ரொம்ப சிறப்பான ஒன்று தாங்க. இந்த கோயில் ஏன் தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னும், இந்த கோயிலினுடைய வரலாறு மற்றும் சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நாம இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். thoothukudi மாவட்டம் கழுகுமலையில் அமைந்துள்ள இந்த வெட்டுவான் கோயில் maharastra மாநிலத்தின் avurangabad நகரில் அமைந்திருக்கும் கைலாசநாதர் கோவில் மற்றும் ellora குகைகளின் மாதிரி போல கழுகுமலை வெட்டுவான் கோயில் அமைஞ்சிருக்கனால தாங்க இதனை தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட குடைவரை கோயிலாக இருக்குங்க. தென்னிந்தியாவில வேற எந்த கோயில்லையுமே இதை போன்று ஒரே கல்லுல குடைவரை கோயில் அமைக்கப்படலை அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய தனி சிறப்பாக பார்க்கப்படுது. பொதுவாக குடைவரை கோயில்கள் அப்படின்னாலே பாறைகளை குடைந்து செய்யப்பட்ட கோயில்களாக தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட குடைவரை கோயில்கள்லயே இதனுடைய தனி சிறப்பாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா, பொதுவாக கட்டடங்களை கட்டும் போது முதலில் அஸ்திவாரம் அமைத்து கீழிருந்து மேலாக கட்டுவாங்க. ஆனா இந்த கழுகுமலை கோவில்ல மேலிருந்து கீழாக கட்டப்பட்டிருக்குங்க. அஸ்திவாரம் எதுவுமே இல்லாம பாறையை பா வடிவத்துல 7.5 மீட்டர் ஆழத்திற்கு சதுரமாக வெட்டி இந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோபுரத்தில் அமைந்திருக்கும் சிலைகள் அனைத்துமே ஒரே பாறையில செதுக்கியிருக்காங்க. வேறு எந்தவித செதுக்கப்பட்ட சிற்பங்களுமே இதுல பொருத்தப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்று. அதாவது ஒரே பாறையை மேலிருந்து கீழாக செதுக்கி செதுக்கி செதுக்கிதாங்க இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. thoothukudi மாவட்டம் கழுகுமலையில் இருக்கும் இந்த கோயிலை கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாண்டிய மன்னன் மாறன் ஜடையன் என்பவரால் கட்டத் தொடங்கி முழுமையாக கட்டப்படாமல் விடப்பட்டிருக்குங்க. இந்த கோயில் முழுமையாக கட்டப்படாததற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால தற்போது இந்த கோவில் பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. இந்த கோயிலில் உள்ள சிலைகள் அனைத்தும் ஒரே பாறையில் செதுக்கப்பட்டதுன்னு நாம சொல்லியிருப்போம். ஆனா இந்த கோயிலின் கருவறையில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை பிற்காலத்தில் வைக்கப்பட்டதுங்க. இந்த கோயில் முழுமையாக முடிக்கப்படாததுனால இந்த கோயிலின் முன்புறம் மற்றும் கருவறை முழுமையாக கட்டப்படாமல் அப்படியே விடப்பட்டிருக்குங்க. பிற்காலத்துல வாழ்ந்தவர்கள் விநாயகர் சிலையை இந்த கோயிலின் கருவறையில வச்சு வழிபட்டு இருக்காங்க. கழுகுமலையில் அமைந்துள்ள இந்த வெட்டுவான் கோயில் முழுமையாக கட்டப்படவில்லை அப்படின்னாலுமே கூட இதன் கட்டப்பட்ட விதம் ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. அதனாலதான் இதற்கு தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னுமே பெயர் வந்திருக்கு. கழுகுமலையில் அமைந்துள்ள இந்த வெட்டுவான் கோயில் முழுமையாக கட்டப்படவில்லை அப்படின்னாலுமே கூட தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு இந்த கோயில் கட்டப்பட்ட விதம் ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க இந்த கழுகுமலைக்கு வரீங்க அப்படின்னா இந்த கழுகுமலை அமைந்துள்ள வெட்டுவான் கோயில் மட்டும் இல்லாம இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய கழுகுமலை முருகன் கோயில் மற்றும் சமணர் பள்ளி அப்படிங்கிற பிளேஸும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நீங்க அதையும் போய் பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.